எல்லாருக்கும் வணக்கம். tamilan சுற்றுலா பதிவுக்காக சரவணன். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் எட்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நம்ம சேனலில் இது வரைக்கும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த கோயில்களை பற்றி நிறைய வீடியோ போட்டிருப்போங்க. முதன் முறையாக மதங்களை கடந்த ஒரு பயணத்தை தான் நம்ம மேற்கொண்டிருக்கோம். இன்றைக்கி நாம் நூற்றி நாற்பத்தி நாலு அடி நீளம் கொண்ட ஒரு dhargahவை தான் பார்க்க போகிறோம். dhargahக்குள்ளே பொறுத்த முன்னாடி இந்த dhargah எங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையிலிருந்து sriharikotta போகிற சாலையில் வலது பக்கமாக திரும்பணும்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறதாங்க வேநாடுன்ற ஒரு தனி தீவு. அதுக்குள்ளே தான் நூற்றி நாற்பத்தி நாலு அடி நீளம் கொண்ட ஒரு dhargah அமைஞ்சிருக்கு. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து கிலோமீட்டருமே மண் ரோடு தாங்க இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் இங்கே தார் சாலை வசதிலாம் கிடையாதுங்க. இப்போ நம்ம வந்து வெயில் சீசன்னாவே அந்த ரோடுகள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுவே மழையில் வந்தோம்னா இந்த ரோட்டில் நம்மளால் போகவே முடியாது. சூலூர்பேட்டையிலேருந்து இங்கே பஸ் வசதியும் இருக்குது. அதே போல் நிறைய ஷேர் ஆட்டோக்களும் போகுதுங்க. நம்மளும் நம்மளுடைய வாகனத்தில் ப்ரைவேட்டில் வரலாம். பெரும்பாலும் கார்லேயோ பஸ்லேயோ வரது தான் இந்த இடத்துல ரொம்பவுமே சேஃபாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த ரோடு எப்படி இருக்குன்னு ஃபுல்லாகவே வந்து செம்மண் ரோடு தான். இங்கே வருஷத்துக்கு ரெண்டு முறை இது மாதிரி ரோடு போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் தார் சாலையோ சிமெண்ட் சாலையோ மட்டும் அமைக்க மாட்டாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்குங்க. இந்த dhargah அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே ஆறு, நடுவில் ஒரு தீவில் தாங்க இந்த dhargah அமைஞ்சிருக்கு. நம்ம dhargah கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். வண்டியெல்லாம் பார்க் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள் நிழலே கிடையாது. அங்கங்கே ஒரு ஒரு மரம் இருக்கும். நம்ம அந்த மரத்துக்கு அடியில் தான் நம்ம வண்டியை பார்க் பண்ணியிருக்கோம். பார்க் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே போயிட்டு நாம் dhargahவை பற்றி முழுமையாக பார்க்கலாம். அது மாதிரி இந்த இடத்த ஃபுல்லாக பாருங்கள். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மணல் மேடுகளாக தான் நமக்கு காட்சி கொடுக்கும். இதை பார்த்த உடனே நம்ம ஏதோ பாலைவனத்துக்கு வந்த ஒரு ஃபீலிங் கிடைக்குங்க. நாம் வந்த வண்டியை இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே dhargahக்கு நடந்து போக ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த இடத்த சுற்றியுமே பாருங்கள், முழுவதும் மணலாக தான் நமக்கு காட்சி கொடுக்கும். நாங்கள் வந்து வேறு நல்ல வெயில் சீசன்றதால ரொம்பவுமே அனலாகவும் இருந்தது. எங்களால் அந்த dhargahக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் தாங்க இருக்கும். அதுக்கே நடந்து போக முடியல. சுற்றியும் பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு மணல் மேடுகளாக இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் மணலாக காட்சி கொடுக்குது. இதுவே அமாவாசை அன்னைக்கு நம்ம இரவு வந்தோம்னா இங்கே மணலே நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாதுங்க. ஏன்னா அவ்வளவு மக்கள் கூட்டம் இங்கே ஜே ஜேன்னு இருக்கும். நம்மளால் உட்காரத்துக்கு கூட இங்கே இடம் கிடைக்காது. அவ்வளவு கூட்டங்கள் இந்த இடத்துல வருங்க. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு இரவு தங்கி அவர்கள் வேண்டிட்டு போகிறதெல்லாம் நடக்குதுன்றது ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. அதே போல் இந்த dhargahக்கு தொடர்ந்து பன்னிரெண்டு மாதங்கள் அமாவாசை அன்னைக்கு நைட்டு வந்து தங்கி வழிபட்டுட்டு போனால் அவங்க நினச்ச காரியம்லாம் கண்டிப்பாக நடக்கும்ன்றதும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த நம்பிக்கை எனக்குமே அது நிறைவேறியிருக்குங்க. ஏன்னா நானும் இந்த dhargahல கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாதங்கள் தொடர்ந்து வந்து அமாவாசைக்கு நைட்டு தங்கிட்டு போயிருக்கேன். நான் வேண்டுனதும் எனக்கு கிடைச்சிருக்கு.
இங்கே வர பக்தர்கள் தங்கறதுக்காக இங்கே ஷெட் அமைச்சும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இடம்லாம் வந்து பத்தாது. ஏன்னா இன்றைக்கி வந்தது ஞாயிற்றுக்கிழமை, அதனால் ஓரளவுக்கு தான் கூட்டம் இருந்துச்சு. வந்தவங்களாம் அந்த ஷெட்டு கீழே உட்காந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம dhargahவோட வாசல் கிட்ட வந்துட்டோம். dhargah உள்ள போகிறதுக்கு முன்னாடி அதனுடைய இடதுபுறமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம் இருக்குங்க. இந்த ஆலமரத்தில் வழிபடுறதுன்றது எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். நம்மளுடைய இந்து கோயில்களில் இருக்கிற நம்பிக்கை மாதிரியே இங்கே இருக்கிற இந்த மரத்துலேயும் நிறைய பேர் ஊஞ்சல், மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் விதவிதமான கலர் கலராக துணிலாம் கட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வேண்டிக்கிட்டு இங்கே கட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுதுங்க. இப்போ நாம் dhargahக்குள்ளே என்ட்ரியாக போகிறோம். dhargahக்குள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ஊதுவத்தியோட வாசனை அங்கே அந்த வாசனை தாங்க பெரும்பாலும் இருக்கும். நறுமணம் ரொம்பவுமே கமகமன்னு இருக்கும். நாங்களும் வாங்கிட்டு வந்த ஊதுவத்தியை நாங்கள் ஏற்றி வச்சுட்டு அப்படியே dhargahக்கு போய் பாபாவை பார்க்க ஆரம்பித்தோம். இப்போ நாம் பாபாவோட ஜீவ சமாதி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு அடி நீளம் கொண்ட இந்த சமாதியோட வரலாறு என்னன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரபு நாட்டில் இருந்து வந்த ஒருத்தர் பதினோரு சீடர்களோட வந்திருக்காரு. வந்து இங்கே தங்கி இந்தியா ஃபுல்லாக சுற்றி சுற்றியிருக்காங்க. கடைசியாக venadu வந்து இங்கே தங்கி அவர் பாத்தியெல்லாம் பண்ணியிருக்காரு. அவருடைய காலம் முடிஞ்சு ஜீவ சமாதி அடையிற நிலைமை வந்திருக்கு. அப்போது இங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பசங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் ஜீவசமாதி அடைய போகிறேன், அதனால் ஒரு பள்ளம் தோண்டி என்ன போச்சிருங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த பசங்களும் அதே போலவே பள்ளம் தோண்டி புதைச்சிருக்காங்க. புதைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லும் போது பெரியவங்களாம் அவங்கள திட்டிட்டு ஓடி வந்திருக்காங்க. அப்போ இந்த ஜீவ சமாதியை தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க தோண்ட தோண்ட அந்த ஜீவ சமாதி வளர்ந்துட்டே போயிருந்திருக்கு. சரி, நைட் ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, காலையில் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையில் பொழுது விடிஞ்ச உடனே வந்து பார்த்தா இந்த ஜீவசமாதி நூற்றி நாற்பத்தி நாலு அடி நீளம் போயிட்டு நின்று இருக்குங்க. அந்த நூற்றி நாற்பத்தி நாலு அடி நீளம் போன இடத்துல ஒரு மரம் இருந்திருக்கு. அந்த மரத்தில் முட்டி அதோட இது நின்றுருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த பாபா இங்கே ஏதோ ஒரு செயல் செய்யறதுக்காக வந்திருக்காருன்றதுக்காக இங்கேயே இருந்து வழிபாடும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இங்கே முஸ்லீம்கள் இல்லாமல் இந்துக்களும் நிறைய பேர் வராங்க. அதாவது சொல்லப்போனால் முஸ்லீமில் பத்து சதவீதம் பேர் வந்தால் இந்துக்கள் தான் தொண்ணூறு சதவீதம் பேர் இங்கே வந்து வழிபாடு பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே வேண்டுற காரியங்கள்லாம் அவங்களுக்கு நடக்குதுன்றது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது.
கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு அடி உயரம் வளர்ந்த இந்த பாபா இந்த மரத்தில் முட்டி தாங்க இதோட நின்றுருக்கு. இந்த கோயில் ரொம்பவுமே பெருசாலாம் யாருக்கும் தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஏ ரகுமான் இந்த தர்காவுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. அப்படி அவர் வந்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த dhargah வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வெறும் மணற்களாக இருந்த இந்த ஜீவசமாதி எவ்வளவு காற்றுலையும் மழையிலையுமே சரி அழிஞ்சு போகாமல் அப்படியே இருந்திருக்குங்க. அதுக்கப்புறமா ஏ ரகுமான் அவருடைய முயற்சியால் இந்த ஜீவசமாதியை சிமெண்ட்லாம் வச்சு பூசியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பக்தர்கள் இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறத நம்ம கண்கூடவே பார்க்க முடியும். இன்றைக்கி இவ்வளவு காலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அமாவாசை அன்னைக்கு வந்தீங்கன்னா உள்ளே இருந்து அந்த ஜீவசமாதியை பார்க்கறது ரொம்பவுமே கடினமாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளவு கூட்டங்கள் இங்கே ஈ போல் மிச்சிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது வருஷம் பழமையான இந்த ஜீவசமாதியில் இன்றைக்கும் அமாவாசைக்கு இரவுல இங்கே இந்த சமாதி மேலே ஹார்ட் பீட் துடிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. நீங்களும் அமாவாசை நைட்டு இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காட்சியை பார்ப்பீங்க. அவர் பதினோரு சீடர்களோட வந்திருக்காரு. ஆனால் இவருக்கு பக்கத்திலேயே அவருடைய தங்கச்சிக்கான ஒரு சமாதியும் அதுக்கு பின்னாடியே இன்னொரு சீடருக்கான சமாதி மட்டும்தான் இருக்குது. மீதி இருந்தவங்க என்னன்னாங்கன்றது எனக்கு சரிவர தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த தர்காவுக்கு வாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களோட குழந்தைங்களோட வந்தீங்கன்னா ரொம்பவுமே அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மணற்களாக தான் இருக்கும். இரவில் நீங்கள் தங்கி போனீங்கன்னா ரொம்பவுமே ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.